பேரழகி கிளியோபாட்ரா. பண்டைய எகிப்தை ஆண்ட பனிரெண்டாம் தாலமி வம்சத்தில் இறுதி ராணியே ஏழாம் கிளியோபாட்ரா ஆவார். பேரழகி கிளியோபாட்ரா கருப்பழகி என்றும் அறியப்படுகிறார். இவருக்கு முன் தாலமி வம்சத்தில் ஆறு கிளியோபாட்ராக்கள் இருந்துள்ளனர். பண்டைய எகிப்தின் முறைப்படி பெண் அரசாள இயலாது. எனவே தனது தந்தையின் இறப்பிற்கு பின் தனது சகோதரர்களான பதிமூணாம் தாலமி, பதினான்காம் தாலமி ஆகிய இருவரையும் திருமணம் செய்து கொண்டார். பின் ஜூலியஸ் சீசரை திருமணம் செய்து கொண்டு தாலமி சீசர் என்ற குழந்தையும் பிறந்தது. ஜூலியஸ் சீசரின் மரணத்திற்கு பின் அவருடைய படைத்தளபதியான மார்க் ஆண்டனியை திருமணம் செய்து கொண்டார். மார்க் ஆண்டனியுடன் மூன்று குழந்தை பிறந்தது. ஜூலியஸ் சீசருக்கு பிறந்த வாரிசான சீசரின் மகன் அகஸ்டல் கிளியோபாட்ராவை எதிர்த்தார். இதில் ஆண்டனி கொல்லப்பட்டார். ஆண்டனி மரணத்தை ஏற்றுக்கொள்ள இயலாத கிளியோபாட்ரா தனது மகா தன்னை மகாராணி போல் அலங்கரித்து கொண்டு விஷப்பாம்புகளை தீண்டும்படி செய்து உயிர் துறந்தார். கிளியோபாட்ராவை பேரறிவு உடையவர் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். இவர் வானியல், ஜோதிடம் முதலிய பல கலைகளில் சிறந்து விளங்கியதாகவும் தானே ஏழு வகையான வாசனை திரவியங்களை தயாரித்ததாகவும் கருத்துக்கள் உண்டு. ஏழு மொழிகளை பேசவும் எழுதவும் படிக்கவும் கற்றிருந்தார் எனவும் கூறப்படுகிறது. நன்றி.